வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரகுராமையும் சீனுவையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொருத்தராக வந்து சாருக்கிட்ட என்ன பேசுனீங்க அப்படின்னு வந்து நோண்டி நொங்கு எடுத்துகிட்டு இருக்காங்க அதிகாரி. அப்போ தான் வந்து மகாலிங்கம் என்ட்ரி கொடுத்து இப்படியா வந்து விசாரிக்கிறது, நல்லா அடித்து இந்த ரகுராமையும் சீனுவையும் கேளுங்க அப்படின்னு சொல்ல நேரம் நிறுத்து, நீ வந்து எதுக்கு என்கிட்ட எனக்கு சொல்லிக் கொடுக்கணும், பாடம் நடத்த வேண்டிய தேவையில்லை அப்படின்னு வந்து மகாலிங்கத்தை வெளுத்தெடுக்கிறாங்க. உன்னிட்ட தான் முதல்ல வந்து கொஸ்டின் கேட்கணும்னு நினச்சேன், ரெண்டாம் தரமாக எதுக்காக சீனுவுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்ச சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல விளாசி எடுக்கிறாங்க நம்ம அதிகாரி முத்துசெல்வன். இதை கேட்டோம்னா அரண்டு போய் நிற்கிறாங்க. இவர் இப்படி ஒரு கொஸ்டினை நம்மளை பார்த்து கேட்டுட்டார, இப்போ சொல்லாட்டா தப்ப முடியாது, சொல்லிடுவோம் அப்படின்னு வந்து உண்மையே சொல்லுறாரு. இந்த ரகுராம் ஊர்லேயே செல்வாக்குள்ள பயங்கரமான ஒரு வசதியான வந்து குடும்பம்னு சொல்லலாம். எனக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து செட்டில் ஆக்கணும்னா இப்படி ஒரு வசதியான வீட்டில் சம்மந்தம் வச்சாதான் அது முடியும். அதுவும் வந்து இந்த அப்போனா இந்த வீட்டில் வந்து சம்மந்தம் வச்சோன்னா என் பொண்ணுக்கு எப்படியும் கொஞ்சம் ஷேர் கிடைக்கும்ல, அதை வச்சு என் கடனெல்லாம் அடைச்சி நானும் வந்து செட்டில் ஆயிடலாம், என் பொண்ணை வச்சு நான் வாழ்ந்துடலான்னு நினச்சேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னா கேடு கெட்ட புத்தி, இந்த புத்திக்கு தான் உன் பொண்ணு இன்னைக்கு உன்னை விட்டு போயிருக்காடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மகாலிங்கத்தை வெளுத்தெடுக்கிறாங்கங்க நம்ம அதிகாரி. அதோட பார்த்தோன்னா இங்கே எல்லாத்தையும் விசாரித்து முடிச்சுட்டேன், இனி உன்னை கூட்டிகிட்டு நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு தான் போனோம். புவனேஸ்வரிக்கு ஒருவேளை இந்த இல்லை பகை இருக்குல்ல, அவ ஏன் இந்த கொலையை செய்திருக்க கூடாதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மகாலிங்கத்தை கூட்டிக்கிட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. புவனேஸ்வரி கிட்ட நேராக எனக்கு தெரிஞ்சு ரகுராமன் சீனுவும் இந்த கொலையை பண்ணலை, நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த பிரேஸ்லெட்டை வந்து அப்படியே தூக்கி கொண்டு காட்டுறாங்க. இதை அவங்க யாருக்கு கையில் சரியாக பொருந்துது அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு வந்து ஒவ்வொரு கையாக போட்டு பார்த்து அந்த இடத்துல தோலை உரிச்சு தொங்க போட்டுறாங்க. மகாலிங்கம் நம்ம புவனேஸ்வரிக்கு வந்து ஒன்று கொடுக்குறாங்க, என் பொண்ணை ரகுராம பழி வாங்குறதுக்கு நீ பகடக்காயை யூஸ் பண்ணியிருக்கியா அப்படின்னு வந்து தோலை உரிக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான் நம்ம அதிகாரி முத்துசெல்வன் ஒவ்வொருத்தரையாக வந்து விசாரிக்காங்க. நம்ம சீனுவையும் ரகுராமையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்போதான் வந்து விசாரணை நடந்துட்டு இருக்க நேரம் மகாலிங்கமும் கேள்விப்படுறாங்க. இப்போ வந்து முத்துசெல்வன் வந்து சீனுவையும் நம்ம ரகுராமையும் ரகுராம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விசாரிக்காரு. நீ அங்கே எதுக்கு விசாரிக்கணும், கூட்டிகிட்டு போய் அடித்து விளாச வேண்டியதானே, என் பொண்ணுக்கு ச சாவுக்கு காரணமான வீடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்தோடு வந்து நம்ம ரகுராம் வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்காரு.
என்ன ஐயா நீங்கள் இப்படி விசாரிச்சுட்டு இருக்கீங்க, இந்த ரகுராம் தான் காரணம்னு என் பொண்ணே லெட்ரு எழுதி வச்சுட்டுலாம் இறந்துருக்கா, அப்போனா இவனை தோலை உரிச்சு தொங்கப்பட வேண்டியதானே அப்படின்னு வந்து கேட்க நேரம், நிறுத்தியா நீ ஒன்றும் எனக்கு பாடம் நடத்தண்டா, எப்படி விசாரிக்கணும், நீ ஒன்றை தான் முத நான் வந்து விசாரிக்கணும்னு நினச்சேன், நீனே வழியை வந்து மாட்டிட்ட, எதுக்கு நீ வந்து ரெண்டாம் தரமா சீனுக்கும் மாயாக்கும் கல்யாணம் ஆயிட்டுன்னு தெரியும், அது பிறகு உன் பொண்ணை இந்த வீட்டில் கட்டி கொடுத்து மறுபடியும் சம்மந்தியாகணும்னு நீ எதுக்காக முயற்சி செய்கிற சொல்லு அப்படின்னு வந்து யாராவது பொண்ணை வந்து இப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைப்பாங்களா? அதுவும் முதல் மனைவி உயிரோடு இருக்க நேரம் நீ எதுக்கு இந்த கேடுகெட்ட வேலையை உன் பொண்ணுக்கே நீ பார்த்தா சொல்லு அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம மகாலிங்கத்துக்கு ஐயையோ நம்ம வசமாக வந்து சிக்கிட்டோமே அப்படின்னு வந்து இவர்கிட்ட உண்மையை சொல்லாட்டுனா நம்மளை பொழந்து தள்ளிடுவாவில, இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்க நேரம் தான் சொல்கிறாரு, எனக்கு ஏகப்பட்ட கடன், இந்த ரகுராமுக்கு ஏகப்பட்ட சொத்து, ஏன் பொண்ணை இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா நம்ம வசதி ஆயிரலாம், அப்போ இந்த சொத்தை ரகுராமோட அந்தஸ்து பணம் இதெல்லாம் வச்சு என் பொண்ணு என் பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அதே நேரம் வாங்கி போட்ட கடத்தை எல்லாம் கொடுத்து நான் செட்டில் ஆகிறேன் அப்படின்னு வந்து நினச்சி தான் நான் இந்த சம்மந்தம் இவர் கூட என் பொண்ணை வந்து இந்த வீட்டில் வந்து கெட்டி கொடுக்கணும்னு சம்மதிச்சேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் என் சாருவுக்கு வந்து சீனுவை வந்து கல்யாணம் பண்ணதில் அவ்வளோ விருப்பம், அதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ச்சே, உன்னோட சொத்து க கடன் நீ வாங்கி போட்ட கடனுக்காக அடைக்க அதுக்காக உன் பொண்ணோட வாழ்க்கையை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி சீனுவுக்கு வச்சு நீ செட்டில் ஆயிடலான்னு பார்த்த, நீ உழைச்சி சொந்தமாக வந்து உனக்கு வாங்கின கடனை கொடுக்க துப்பு இல்லை, அதுக்காக உன் பொண்ணை மூலதனமாக இதுக்கு வச்சிருக்கா தானே அப்படின்னு வந்து ஒன்று போடுறாங்க நம்ம மகாலிங்கத்துக்கு. கன்னத்தில் மகாலிங்கம் அப்படியே வெளுத்தெடுத்து, கேவலமா இல்லை உனக்கு ஒரு அப்பனோட புத்தியா இது அப்படின்னு வந்து தோலை உரிச்சு தொங்க போடுறாங்க. அதுவும் புவனேஸ்வரிகிட்ட சேர்ந்துக்கிட்டு இந்த குடும்பத்தையே வந்து சீரழிக்கிறதுக்கு என்ன திட்டம் எல்லாம் உண்டோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு இங்கேயே சம்மந்தம் வச்சு நீ செட்டில் ஆயிடலான்னு நினச்சிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையா வெளுத்தெடுத்து ஒரு பிரேஸ்லெட்டை வச்சிருக்காரு. அந்த இது சாருவோட கையில இருந்த அந்த பிரேஸ்லெட்டு தான் இது. இங்க யாருக்கு கச்சிதமா பொருந்து அப்படின்னு பார்க்க நேரம் நம்ம சீனு கைக்கு வந்து பத்து பொருத்தமா அம்சமா பொருந்தி வந்து சேருது. டேய் சொல்லு, நீ தான் இந்த பிரேஸ்லெட்டு உனக்கு கச்சிதமா பொருந்து, அப்ப நான் கண்டிப்பா நீ தானே வந்து கொன்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஐயையோ நான் எதுக்கு கொல்ல போறேன், எனக்கு பிடிக்கல தான் யாரு, ஆனா நான் கொலை பண்ண அளவுக்கு மோசமானவன் கிடையாது, நான் என்னால முடிஞ்சவரை கோவப்பட்டு சொல்லி பார்த்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு, இதையே நான் எத்தனை வாட்டி சொல்லதை நான் கொலையே பண்ணலை அப்படின்னு நிமிந்துறாங்க. சரி இப்போ இருக்கட்டும், நான் வந்து நேராக வந்து இந்த மகாலிங்கத்தை கூட்டிக்கிட்டு புவனேஸ்வரி வீட்டுக்கு தான் போக போகிறேன், அங்கே வச்சு புவனேஸ்வரி வீட்டில் என்ன ஆதாரம் கிடைக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. எனக்கு ஒரு கொஸ்டின் அப்படின்னு வந்து புவனேஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க. எதுக்கு இதெல்லாம் ரகுராம் வீட்டில் கேட்கக்கூடிய கொஸ்டின், அதை இங்கே வந்து எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி கொந்தளிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்க வேண்டியது இங்கே தான், ரகுராம் வீட்டில் யாரும் கொலை பண்ணலை, நீங்கள் தான் சாருவை கொலை பண்ணியிருக்கேன்னு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே முகம் எல்லாம் கருக்குது, எப்படி இவன் கண்டுபிடிச்சிட்டான் இந்த முத்துச்செல்வன் அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து கோணலாகி நிற்கிறாங்க. இது சாருவோட கையில் இருந்த பிரேஸ்லெட், உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் கையிலையும் போட்டு பார்க்கணும், யாருக்கு இங்கே பொருந்துவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பசுபதிக்கு போட்டு பார்க்குறாங்க. அப்படியே வந்து பொருந்தது. ஏன் நீங்கள் வந்து சாருவை கொலை பண்ணி ரகுராம உள்ளுக்க தள்ளணும்னு நீங்கள் வந்து செய்திருக்கலாம்ல, ரகுராமல என் தங்கச்சி வாழ்க்கை நாசம் ஆச்சு, அதனால் கண்டிப்பாக இந்த ரகுராம் காலம் ஃபுல்லாக ஜெயிலில் கிடைக்கணும், இந்த ஜானகி கூட இருக்கக்கூடாது, அதுக்காக பண்ணுவோம் அப்படின்னு வந்து உங்கள் தங்கச்சிக்காக நீங்கள் தானே சாருவை கொலை பண்ணீங்க அப்படி வந்து நம்ம பசுபதிகிட்ட கேட்குறாங்க. பசுபதி ஆடி போகிறாங்க. என்னடா நம்மளை அப்படியே வந்து கண்டுபிடிச்சிட்டானே, நம்ம ஒரு எவிடன்ஸும் கிடையாது, கண்டிப்பாக வந்து நம்ம சிக்க மாட்டோம்னு நினச்சா நம்ம தண்ணி தொட்டிக்குள்ளே சாருவை தள்ளி விட்டு கொன்னது இவன் வந்து கண்டுபிடிச்சிட்டான், இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டு நாங்கள் பண்ணலை பண்ணலை அப்படின்னு வந்து எப்படி எங்களுக்கு கொ உண்மையை கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு பல நாளாக வந்து ரகுராம் ஃபேமிலியோடு நீண்ட பகை இருக்குது, அந்த பகைக்கு வந்து ரகுராமை வந்து பழி வாங்கிறதுக்கு சாருவை கொலை பண்ணி அதுக்கு முன்னாடி அவள் கையால் மிரட்டி லெட்டரையும் வாங்கி வச்சு பகடக்காயாக யூஸ் பண்ணியிருக்கீங்க சாருவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. விடம் போகிறது இல்லை, நான் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சி இதை இதுக்கு என்ன எவிடன்ஸோடு உங்களை சிக்க வைக்கணுமோ சிக்க வைக்குவேன், இப்போ இந்த பிரேஸ்லெட்டு வந்து சாட்சி அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதோட மகாலிங்கத்தை பார்த்து சொல்கிறாங்க, இந்த பாரு ஐயா, நீ வந்து உன் பொண்ணு வாழ்க்கையை தான் இழந்துட்ட, இப்போ அவள் கொலைக்கு நியாயம் கிடைக்கணும், ஆனால் இந்த புவனேஸ்வரிக்கு பின்னாடி புவனேஸ்வரி சொல்ல கேட்டு மட்டும் நீ நடந்துட்டு இருக்காத, மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த புவனேஸ்வரி தான் காரணம், ரகுராம குடும்பத்தை பழி வாங்கிறதுக்கு உன் பொண்ணை பகடக்காயை யூஸ் பண்ணி சாகடிச்சிருக்கா இந்த புவனேஸ்வரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதான் ஆடி போய் நிற்கிறாங்க நம்ம மகாலிங்கம். அட பாவிகளா, என் பொண்ணை நீங்கள் தான் கொன்னீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல புவனேஸ்வரியை அறைய ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மகாலிங்கம்.
வணக்கம்.